காலை வணக்கம். இப்போ என்னென்னா, இந்த 156 கிளாஸ் 3 மீதி நடுவர் முன்னாடி நீங்கள் போடும்போது, அதை வந்து டைரக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ப்ரிலிமினரி என்கொயரி கண்டக்ட் பண்ணுறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி, அந்த ப்ரிலிமினரி என்கொயரி வந்த பிறகு நடவடிக்கை எடுக்கலான்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது AIR 2024 Supreme Court 3097, AIR 2024 Supreme Court 3097, Preeti Agarwala and another versus State of GNCT of Delhi, Great National Capital Territory of Delhi. இது வந்து அந்த ப்ரிலிமினரி என்கொயரிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. Another thing, Section 3 SC ST Atrocities Act பிரகாரம் ஒரு குற்றம் சுமத்தப்படுகிறதுன்னு சொன்னால், அவர் வந்து ஜாதியை பற்றி அவர் திட்டினாங்கன்னு சொன்னால், உச்சநீதிமன்றத்தினுடைய ரேஷியோ பிரகாரம் அது பொதுமக்களுடைய பார்வைக்கு, பொதுமக்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அப்படின்னா புகார்தாரரோ குற்றச்சாட்டப்பட்டவரோ இல்லாமல் மூன்றாவது ஒரு நபர் அதை கவனிக்கக்கூடிய வகையில் இருந்தால் தான். அதுவும் குறிப்பாக தேதி, டைமு இல்லாமல் கொடுக்கப்படுகிற புகார்கள் வந்து ஆம்னிபஸ் அண்ட் ஆம்பிகியூஸ் அப்படின்னு சொல்லி அதை வந்து ரத்து செய்கிறாங்க. அடுத்தது செக்ஷன் 4 SC ST Atrocities ஆக்டில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்ஷன் எடுக்கும்போது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டிஸ் வந்து எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்டில் கொடுக்கப்பட்ட சரத்துகளை மீறி செயல்பட்டு அவங்க மீது நீங்கள் நடவடிக்கை ஆனால் அந்த நடவடிக்கையும் கூட ஒரு நிர்வாக விசாரணைக்கு பிறகுதான் எடுக்கப்பட முடியும்னு சொல்லிட்டு இந்த கேஸை வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கா. மிக அருமையான தீர்ப்பு இது. நமது நீதியரசர் எம்.எம். சுந்தரேசனும் விஎன் பாட்டி அவரும் கொடுத்துருக்காங்க. டிவிஷன் பெஞ்சில் அவர் தான் கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் படித்து பார்த்து தெளிவாக்கிங்க. நல்ல தீர்ப்பு. உங்கள் ஃபைல் வச்சு முழுமையாக தீர்ப்பை படிங்க. அப்போ தான் இதெல்லாம் விளங்கும். காலை வணக்கம். நன்றி.